ஊர்ச்செய்தி.
மரங்களையும் தங்களுடைய உறவுகளாக எண்ணிய ஒரு மிகச்சிறந்த மொழி என் தமிழ், என் தாய் தமிழ், தாய்மை தமிழ். நற்றிணையில் ஒரு சொல்லாடல், மரம் சா மருந்தும் கொள்ளார். அதில் இருக்கிற பொருளை சொல்கிறேன் பாருங்க, எவ்வளவு எளிமையாக உங்களுக்கு புரியும் பாருங்க. என் உடலில் ஒரு நோய் இருக்கிறது என்றால் அந்த நோயை நீக்கிக் கொள்வதற்கு அதோ அந்த மரத்தில்தான் மருந்து இருக்கிறது என்றால், அந்த மரத்திலிருந்து நான்கைந்து இலைகளை பறித்து சாறு காய்ச்சி குடிப்பதனால் என் உடலில் இருக்கிற நோய் நீங்குமானால், அந்த மரத்திலிருந்து நான்கைந்து பூக்களை பறித்து சாறு காய்ச்சி குடிப்பதனால் என் உடலில் இருக்கிற நோய் நீங்குமானால், நான் அந்த மரத்திலிருந்து நான்கைந்து பூக்களை மட்டும் பறிக்க சம்மதிப்பேன். அந்த மரத்திலிருந்து ஒரு மருந்தை எடுத்து நான் உட்கொண்டு, எப்படி அந்த மரத்தை வெட்டி கொன்று அதன் பிறகுதான் அதிலிருந்து ஒரு மருந்தை எடுத்து நான் உட்கொண்டு என் உடலில் இருக்கிற நோய் நீங்குமானால், அதனால் நான் நீண்ட நெடுங்காலம் வாழ வேண்டும் என்ற சூழல் வருமானால், அந்த சூழ்நிலையிலும் கூட நான் என்னை சாகடித்துக் கொள்வேனே தவிர அந்த மரத்தை தொடமாட்டேன், வெட்டமாட்டேன், கொல்ல மாட்டேன் என்று சொன்ன ஒரு சூழலியல் அறிவு என் தாய்மை தமிழில் 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் பதிவு செய்யப்பட்ட வரிதான் மரம் சா மருந்தும் கொள்ளார்.